ஹாய், நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்முடைய வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த செவத்தில் தான் நான் நேற்று பெயிண்ட் பண்ணேன் இல்லைங்களா, வாட்டர் can எல்லாத்தையுமே வைக்க போகிறோம். பார்த்திங்கன்னா செவர் வந்து அரை அடி தான் இருக்குது. நாங்கள் எங்கள் செவத்துக்கு ஒரு நாலு இன்ச்சுக்கு கீழே இந்த மாதிரி ஸ்டாண்டு செய்து அடிச்சிட்டோங்க. ஏன்னா இப்போ நமக்கு செவர் வந்து ஒரு அடி செவராக இருந்தாலும் கூட நாம் அப்படியே வச்சிட முடியாது. கண்டிப்பாக ஏதாச்சும் தடுப்பு வச்சு தான் வைக்கணும். ஏன்னா நம்ம தொட்டிகளை அப்படியே செவுத்து மேலே டைரெக்டாக வச்சிட்டோம்னா சில நேரம் காற்றடிச்சும் நல்ல பலமாக காற்றடிக்கும் போதும் விழுந்துடலாம். இல்லை குரங்குங்களோ பூனையோ ஏதோ ஒன்று தள்ளி விட்டுடுச்சுன்னா அந்த நேரம் தெருவில் யாராச்சும் போக பார்த்து அவங்க தலைமையில் விழுந்துருச்சுன்னா நமக்கு வம்பாயிடும் இல்லையா? இப்போ இந்த செவுர் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அடி அகலம் இருக்கிற செவுர் தான். ஆனால் இது வந்து ரோடுக்கு நேராகவே இருக்குது. அதனால் இதுக்கும் நாங்கள் இந்த மாதிரி தடுப்பு வச்சுட்டோம். இப்போ நாம் எவ்வளோ பெரிய தொட்டி வச்சாலும் அந்த பக்கமாக போய் விழாது. அது மாதிரி ஏதாச்சும் கண்டிப்பாக பாதுகாப்பு பண்ணிட்டு தான் வைக்கணும். நாங்கள் செவர் வந்து அரை அடி இருக்கிறதுனால நாங்கள் ஒரு நாலு இன்ச்சு கீழே இறக்கி இந்த மாதிரி ஸ்டாண்ட் அடிச்சிட்டோம். மொத்தம் மாடியில் ஃபுல்லாக எல்லா கைப்பிடி செவருக்கும் இந்த மாதிரி ஸ்டாண்ட் அடிச்சிட்டோம். இதுவும் வந்து ஒரு அடி செவரு தான். இதுக்கும் நாங்கள் வந்து இந்த மாதிரி தடுப்பு ஸ்டாண்ட் அடித்து விட்டுட்டோம். நம்ம செடிகளை வச்சா நம்ம யாருக்கும் வந்து டிஸ்டர்ப் இருக்கக்கூடாது. அக்கம் பக்கம் யாரும் நம்மளை திட்டுற மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? அதனால் நம்ம பாதுகாப்பாக வைக்கிறது தான் நல்லது. எல்லா ஸ்டாண்டுகளுக்கும் எல்லோ கலர் ப்ரைமர் அடித்து விட்டுட்டோம். நீங்கள் இது வரைக்கும் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் ஆப்ஷனையும் போட்டு வச்சுக்கோங்க. புதுசாக மாடித்தோட்டம் தொடங்குறீங்க அப்படின்னாலும் நம்முடைய இந்த ஒரு அனுபவங்கள் உங்களுக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும். இதுக்கு அடுத்து நான் எப்படி என்னுடைய மாடித்தோட்டத்தை ரீஅரேஞ்ச் பண்ண போகிறேன், நீங்கள் மாடித்தோட்டம் பண்ணணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்ல போகிறேன். எல்லோ கலர் ப்ரைமர் காஞ்ச பிறகு பிளாக் கலர் பெயிண்டிங்கே வந்து ரெண்டு கோட்டிங் கொடுத்தோம். ஒரு கோட்டிங் கொடுத்து நல்லா காஞ்ச பிறகு அதுக்கப்புறமா இன்னொரு முறையும் பிளாக் கலர் பெயிண்ட் அடித்து விட்டுட்டோம். நம்ம இந்த ஸ்டாண்டு மேலே தானே நம்ம தொட்டிகள் வச்சு டெய்லியுமே தண்ணி விடுவோம் இல்லைங்களா? அப்போ டெய்லியும் தண்ணி விடும் போது அந்த ஸ்டாண்டு மேலே தினமும் தண்ணி படும். அப்போ நமக்கு துருப்பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம இப்படி ரெண்டு கோட்டிங்காக பெயிண்டிங் அடிச்சிடும் போது நமக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் துருப்பிடிக்காது. நம்ம கஷ்டப்பட்டு எல்லாம் செய்தாலும் கொஞ்சம் பாதுகாப்பையும் ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் ரெண்டு கோட்டிங்காக பெயிண்ட் அடிச்சிடுறது நல்லது. உங்களுக்கு நம்முடைய இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. Happy gardening.